தமிழக பிஜேபிக்குள் மிகப்பெரிய சலசலப்புகளும் கலகங்களும் வெளியில் தெரியாமல் நடந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு அவங்க நினைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்களை மீறியே சில சமயங்களில் அது வெளிவந்து விடுகின்றது. அதாவது பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. தாங்கள் மறைக்க நினைத்த ஒரு செயலோ பேச்சோ அவர்களை அறியாமல் வெளியில வந்துட்டா பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சுடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போல தாங்க அவர்கள் உட்கட்சி பூசலை வெளியில் தெரியாமல் மறைப்பதற்காக எவ்வளவு முயற்சி பண்றாங்க. ஆனால் அது அவர்களை அறியாமலே வெளியில் வந்து விடுகின்றது. இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். Kuralatravan குரலுக்காக உங்கள் அபுவின் அன்பு வணக்கங்கள். எங்களது சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் என்று கூறிக்கொண்டு இப்பொழுது இந்த வீடியோவுக்கு செல்வோம். அன்பு நண்பர்களே, அருமை தோழர்களே, நான் சொன்னது ஏதோ பிஜேபியை குறை சொல்ல வேண்டும் என்றோ அல்லது அங்கு நடக்காத ஒரு செயலை சொல்வதற்காகவோ நான் இந்த வீடியோவை பதிவு செய்யவில்லை. என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, எதற்காக இப்படி சொன்னேன் அப்படிங்கிறத தான் இப்போ நாம பார்க்க போறோம். இதை நயினார் நாகேந்திரன் அவர்கள், அதாவது பிஜேபியுடைய இப்பொழுது உள்ள மாநில தலைவர், கடலூர் மீட்டிங்ல, அதாவது பூத்து ஏஜென்ட்கள் நியமிக்கின்ற மற்றும் அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கின்ற ஒரு பாசறையாக அந்த கடலூர் மீட்டிங் நடத்தினாங்க. அதுல நயினார் அவர்களே பேசிய ஒரு வீடியோவை இப்பொழுது நான் உங்களுக்கு காட்டுறேன், அதை பாருங்க. அதற்கு பிறகு நாம் அதை பற்றி பேசலாம்.
அப்போ ஃபோன் பண்ணி இப்படி நீங்க கிளைக்கழக செயலாளர் தானே அப்படின்னு கேட்டேன். கிளைக்கழக செயலாளர் நான் இல்லையே, கண்ணன் என் பேரை சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், நான் போட்டோ கடையில வேலை பார்க்கறேன் அப்படின்னாங்க. நான் போட்டோ கடையில வேலை பார்க்கறேன் அப்படின்னா, இல்லப்பா நீ தான் கிளை கழக செயலாளர்.
எவ்வளவு வருத்தத்தோடவும் வேதனையோடவும் நயினார் அவர்கள் இந்த வார்த்தையை பேசியிருப்பார் அப்படிங்கிற நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு மாநில தலைவர் அவர்கள் தொண்டருக்கெல்லாம் போன் பண்ண மாட்டார், அது எந்த கட்சியிலும் நடக்காது. ஆனால் நிர்வாகிகளுக்கு அவர் பேசுவார். இது வந்து சகஜமாக நடக்கிறது தான். மாவட்ட தலைவருக்கோ அல்லது பகுதி செயலாளர் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசுவாங்க. இவரும் அதை அப்படித்தான் பதிவு செய்கின்றார். அதாவது நான் வந்து எப்படி இருக்கு அந்த ஏரியான்னு தெரிஞ்சுக்கலாமே அப்படிங்கிறதுக்காக பகுதி செயலாளருக்கு ஃபோன் பண்ணதாகவும், அவர் நயினார் நாகேந்திரன் என்றால் யார் என்றே தெரியாமலும், அது மட்டுமல்ல நான் தான் இந்த பகுதிக்கு செயலாளர் அப்படிங்கிறதே தெரியாத அளவுல அந்த நிர்வாகி இருப்பதாகவும் அவர் சொல்றார். இரண்டாவதாக, நயினார் நாகேந்திரன் யாரு அப்படிங்கிறதே அந்த பகுதி செயலாளருக்கு தெரியவில்லை. எனது நண்பர் அந்த என் பேரை கொடுத்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. செயலாளருக்கு ஒன்று நயினார் நாகேந்திரன் தான் மாநில தலைவர் அப்படிங்கிறதும் தெரியல. அதை விட கொடுமை என்னன்னா, தான் தான் செயலாளர் அப்படிங்கிறதே அவருக்கு தெரியல. இது எவ்வளவு பெரிய வேதனையான விஷயம். அது இல்லாம நயினார் அவர்கள் சொல்லுகின்றார், போன் போட்டா யாருமே ஒரு வணக்கம் கூட சொல்றதில்ல, சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னாரு. அதே போல ஒரு பெண்ணிற்கு போன் பண்ணும் பொழுது, அவர் ஒரு நிர்வாகி தான், அந்த பெண்ணிற்கு போன் பண்ணும் பொழுது நைனாவா யாருப்பா போன வை அப்படின்னு சொல்லிச்சான். இப்படியெல்லாம் ஒரு மனம் நொந்து போய் வெறுத்து போய் அதனை அந்த மீட்டிங்கிலே பகிர்ந்து கொள்கின்றார். ஆனால் அவர் பகிர்ந்து கொண்டது அவருக்கே தெரியாமல் வெளியில் பகிரப்படுகிறது. அதை வந்து யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, இந்த நியூஸ் எல்லாம் வெளியில போகும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பிஜேபியில ரொம்ப சகஜமா நடக்கிறதாங்க. ஏன்னா அவங்க மகளிர் அணியினருக்கு கான்காலில் பேசும்போதே, வீடியோ காலில் பேசும்பொழுதே பிஎஃப் ப்ளூ ஃபில்மை வீடியோ காலில் அத்தனை பெண்கள் இருக்கும் பொழுதே ப்ளூ ஃபில்மை அதில் போட்டவங்க தான் அவங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறைய பண்ணுவாங்க பிஜேபியில். அப்பனா எவ்வளவு ஒரு தரங்கெட்டு போய் நடந்து கொள்கின்றார்கள் என்பதை நீங்கள் இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். இதற்கு முன் இருந்த அண்ணாமலை அவர்கள் செய்த திருவிளையாடல்கள் தான் இவையெல்லாம். அதாவது நிர்வாகிகளை நியமிக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே உண்மை இல்லைங்க. இது நான் சொல்லலை, இந்த வீடியோ பார்த்தவொன்னே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். போலி நிர்வாகிகள், போலி வாக்காளர்கள், போலி உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாமே போலி தான். அவர் பேசுகிற பேச்சும் போலி தான், அவர் செய்கிற செயலும் போலி தான். பேர் தோதா வச்சிருக்காரு பார்த்தீங்களா? அண்ணாமலை அப்படின்னா யாருடைய பேருங்க இது? சிவபெருமானுடைய பேரு. அவர் திருவிளையாடல்களில் பேர் பெற்றவர் சிவபெருமான் அவர்கள். சிவபெருமான் அப்படின்னாவே திருவிளையாடல் தான். ஆனால் சிவபெருமானுடைய, அதாவது அண்ணாமலையாருடைய திருவிளையாடல்கள் நன்மை பயக்கக்கூடியதாக, அதனால் மற்றவர்களுக்கு நன்மை விளையக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த அண்ணாமலை செய்த அனைத்தும், செய்கின்ற வேலைகள் அனைத்தும் மற்றவர்களுக்கும் சரி, அவருக்கு பின்னால் வருகின்றவர்களுக்கும் சரி, கட்சிக்கும் சரி, எந்த பிரயோஜனமும் இருக்காது. அது தீமையில் தான் சென்று சேரும். போகிற போக்கில் அப்படியே அடிச்சு விட்டு போறவர் தான். அவர் கட்டியிருக்கின்ற அந்த 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள வாட்சுக்கு பில் தரேன்னு சொன்னாரு. 2 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் பில் கொடுக்கல. அதே போல் சீமான் பேசிய பொறுப்பற்ற பேச்சுக்கு, வரலாற்றிலே இல்லாத ஒரு பேச்சுக்கு சாட்சி இருக்கு. இந்த புத்தகத்துல தான் அது போட்டிருக்கு. அதை நான் சாட்சியாக இன்றைக்கு மாலைக்குள் தருகிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதோட சரி, அதை பற்றி எந்த விதமான பேச்சும் கிடையாது. அதுவும் ஏறக்குறைய ஒரு வருஷம் ஆக போகுது. இப்படி போகிற போக்கில் அடிச்சு விட்டு போறவர் தான் இந்த அண்ணாமலை. இது மட்டும் இல்லைங்க, இது எடுத்துக்காட்டாக சொன்னேன். இன்னும் அவரை பத்தி பேசணும்னா தனி வீடியோவே போடணும். அண்ணாமலையும் அவரது பொய்களும், அல்லது அண்ணாமலையும் அவரது புரட்டுகளும். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே அப்படின்னு ஒரு பாட்டே இருக்குங்க. இது முழுக்க முழுக்க அண்ணாமலைக்கு தான் பொருந்தும். அப்படி அவர் செய்த வேலைகள் மற்றவர்கள், மற்ற கட்சியினரை பாதிப்பது மட்டுமல்ல, அவருடைய சொந்த கட்சியினரையே, அதாவது அவருக்கு பின்னால் வந்த நயினார் நாகேந்திரனையே இப்பொழுது பதம் பார்த்துக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. இது மட்டும் இல்ல, விருதுநகர்ல இப்போ ஒரு மீட்டிங் நடத்தினாங்க. அதுல பாவம் ஒரு பொறுப்பாளர் நொந்து போய் நயினார் கிட்ட சொல்றாரு, அண்ணே உங்களுக்கு சோறு வேணா போடுறோம், ஆனா ஓட்டெல்லாம் போட முடியாதுன்னு மக்கள் சொல்றாங்கண்ணே அப்படின்னு சொன்னாரு. அதை நான் சொல்லலைங்க, அந்த வீடியோ பாருங்க.
தெருல நின்னு உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் போடுறோம், ஓட்டு மட்டும் போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. என்ன சொன்னது? எல்லாம் பேசுறாங்க. தெருல நின்னு உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் போடுறோம், ஓட்டு மட்டும் போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க.
பாத்தீங்களா? அதாவது தன் வினை தன்னை சுடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இது அப்படி இல்லை. அண்ணாமலை செய்த வினை இப்போ வந்திருக்கிற நயினார் நாகேந்திரனை சுடுகிறது. அவர் பாவம் மனுஷன் நொந்து போய் ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்காரு. அதனாலதானே என்னவோ அவர் கடலூர் மீட்டிங்ல இன்னொன்னு பேசினாரு, 2026 தேர்தல் நமக்கானது அல்ல, நமக்கு அது முக்கியம் அல்ல, அதனை அமித்ஷா பாத்துக்கிடுவாரு, நமக்கு முக்கியமான தேர்தல் 2029 மட்டுமே, அதுலதான் நாம் மிக, அதாவது பாராளுமன்ற தேர்தல், அதுலதான் நாம் அதிகப்படியான எம்பிக்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, இவ்வளவு ஓட்டைகள் நமது கட்சியில இருக்கு, செஞ்சுட்டு போன எதுவுமே ஒழுங்கான செயல்கள் கிடையாது. இதனை சரி செய்வதற்கு நமக்கு இன்னும் 3 வருடங்கள் தேவைப்படும். ஆகையினாலதான் 2029 தேர்தலும் நமக்கு முக்கியமான தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு மேம்போக்காக சொல்லிவிட்டு சென்று விட்டார். நிச்சயமாக இன்னும் 3 வருடங்களோ 6 வருடங்களோ இந்த கட்சியை சரி செய்வதற்கு, இந்த நிர்வாகிகளை சரி செய்வதற்கு, ஏமாற்று வேலையாக போடப்பட்ட நிர்வாகிகளை மீண்டுமாய் நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்கும் சரி, நிர்வாகிகளை அவர்கள் நியமிப்பதற்கும் சரி இந்த டைம் எடுக்கும். ஆகையினால இன்னும் அவர்கள் எத்தனை வருடம் எடுத்தாலும் ஆட்சியை பிடிப்பது என்பது தமிழ்நாட்டில் ஒரு முடியாத காரியம். ஹெச் ராஜா போன்றவர்களும் அதே போல இந்து முன்னணியினரும் சில சங்கி கூட்டங்களும் இங்கு வடநாட்டில் செய்கின்ற வேலையையே, அதாவது இந்து மதத்தை உயர்த்தி பிடிக்கின்ற, அந்த மதத்தை கொண்டு கலவரம் செய்ய முயற்சிக்கின்ற, அந்த மதத்தை கொண்டு மக்களை பிளவுபடுத்த வேண்டும் என்று எத்தனிக்கின்ற இந்த கூட்டம் இருக்கும் வரை பிஜேபி தமிழ்நாட்டில் தேராது. அவர்கள் வடநாட்டில் வேண்டுமென்றால் அதை வைத்து ஆட்சியை பிடித்திருக்கலாம். ஆனால் தமிழக மக்கள் மிகவும் தெளிவாக இருக்கின்றார்கள், தெளிவாக இருப்பார்கள். அவர்களுக்கு தெரியும் எவனை இங்கே உள்ள கொண்டாந்து உட்கார வைக்கணும், எவனை உட்கார வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆகையினால நயினாரின் பாடு மிகப்பெரிய திண்டாட்டமாகத்தான் இருக்க போகின்றது. ஆனால் இதை நம்பியே ஒருத்தர் நாம் ஆட்சியில் உட்கார்ந்து விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். இது எடப்பாடி அவர்களுக்கு உரைக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவை போடுகின்றோம். ஆகையினால மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்காதீர்கள் எடப்பாடியாரே அப்படின்னு சொல்லி மீண்டுமாய் ஒரு நல்ல சிந்தனையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையிலும் உங்களிடம் விடைபெறுவது Kuralatravan குரலாக உங்கள் அபு.